குட்கா முறைகேடு வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராகியுள்ளார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவரம் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், தற்பொழுது குட்கா முறைகேடு வழக்கு தொடர்பாக முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் ஆஜராகியுள்ளார். இவ்வழக்கு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
குட்கா முறைகேடு வழக்கில் முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகியிருக்கிறார். குட்கா முறைகேடு வழக்கில் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நேரில் ஆஜராகும்படி முன்னாள் அமைச்சர்கள் C Vijayabaskar, V P Ramana மற்றும் முன்னாள் D G P T K Rajendran, Chennai காவல் முன்னாள் ஆணையர் ஜார்ஜ் உள்ளிட்ட இருபத்தி ஏழு பேருக்கு சென்னை எம்பி எம்எல்ஏக்களுக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் சம்மன் அனுப்பி உத்தரவிட்டிருந்தது. தமிழகத்தில் தடையின் மீறி அதிகாரிகளுக்கு லஞ்சம் அளித்து குட்கா பொருட்கள் விற்கப்பட்டது தொடர்பாக முன்னாள் அமைச்சர்கள் சி விஜயபாஸ்கர் மற்றும் பி வி ரமணா, முன்னாள் D G P T K Rajendran, Chennai முன்னாள் காவல் ஆணையர் ஜார்ஜ் உள்ளிட்ட மத்திய மாநில அரசு அதிகாரிகள் என இருபத்தி ஏழு பேருக்கு எதிராக சிபிஐ வந்து அறிக்கை தாக்கல் செய்திருந்தது, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தது. முன்னாள் அமைச்சர்கள் சம்பந்தப்பட்டிருப்பதால் இந்த வழக்கை சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏக்களை எதிரான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்றி சென்னை சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்ற நீதிபதி சஞ்சய் பாபா முன்பாக இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அன்றைய தினத்தில் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருந்த மாதவராவ், உமாசங்கர் குப்தா, உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி செந்தில் முருகன், மத்திய கலால் அதிகாரி நவநீத கிருஷ்ணன் உள்ளிட்ட ஐந்து பேர் ஆஜராகியிருந்தனர். இதை அடுத்து வழக்கில் குற்றம் சாட்டியிருந்த இருபத்தி ஏழு பேரும் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நேரில் ஆஜராகும்படி நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். அந்த அடிப்படையில் தான் தற்பொழுது முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் நேரில் ஆஜராகியிருக்கிறார். நீதிபதி வருகை தந்திருக்கிறார். அவர் முன்பாக அவர் ஆஜராகியிருக்கிறார். தனது தரப்பு விளக்கங்களையும் அவர் அளிக்கவுள்ளார். அதனை அடுத்து அவரிடம் குற்றப்பத்திரிகை, அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அனைவருக்குமே அந்த ஆஜராகக்கூடிய அன்றைய தினத்தில் குற்றப்பத்திரிகையினுடைய நகல் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் சி விஜயபாஸ்கர் அவர்களுக்கும் அந்த குற்றப்பத்திரிகையுடைய நகல் என்பது அளிக்கப்படும். சி சிபிஐ பொறுத்த வரைக்குமே அவர்கள் முழுமையான விசாரணை எடுத்து ஒரு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதில் என்ன மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் அதனை ஆராய்ந்து அதன் பின்பாகத்தான் விஜயபாஸ்கர் தரப்பு அதற்கான பதிலை அளிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.